தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 20-22 வரைக்கும் நீங்க வாசிப்பீர்களே ஆனால், தரியு ராஜா கேட்கிறார், தானியேலே நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை சிங்கத்திலிருந்து காப்பாத்தினாரான். அப்போ ஜெபம் சிங்கத்துக்கு வாய கட்டுங்கிறது தரியு ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு புறஜாதி ராஜாவுக்கு தெரியுது. அவன் சத்தம் போட்டு சொல்றான், தானியேலே நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்பு வைத்தாரா, வல்லவரா இருந்தாரா நீ அப்படின்னா அவனுக்கு தெரியும் கண்டிப்பா தப்பிக்க வைப்பார் நீ. அதனால காலையிலே வந்து உத்து பார்க்கிறான். அவன் சொல்றான், உண்மைதான், என் தேவன் ஜீவனோடு இருக்கிறதுனால என் ஜெபத்தை கேட்டாரு, என்னை சிங்கங்களின் வாய்களிலிருந்து என்னை காப்பாற்றினார். அந்த பசியா இருந்த சிங்கத்துக்கு இன்னும் பசியா இருக்கக்கூடியதான சுபாவத்தை கொடுத்திருக்கிறார். யோசித்து பாருங்க, ஜெபம் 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 தான், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க எல்லாரும் என்ன செய்ய வேண்டியதை செய்யாம இருந்துட்டு ஆண்டவர்கிட்ட குறை சொல்றது, எங்களை குறை சொல்றது. கவனமா இருங்க, உங்க கடமைகளை நீங்க செய்யவே இல்லை. இந்த கடைசி காலத்துல, புதிய ஏற்பாட்டு காலத்துல விசுவாசிகள் ஒவ்வொருவரும் ராஜரீக ஆசாரியத்துவத்தை விடுங்க. அப்ப நீங்க ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை இருக்கு. நீங்க அதாவது இந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டுட்டு இப்ப யாருனாலுமே தேவ சமூகத்துல போடலாம், தைரியமாய் தேவ சன்னிதானத்துல கிட்டி சேருகிறோம் என்று எபிரேயர் நிருபர் சொல்றார். அப்ப யாருக்கும் முழங்கால் நிக்கலாம், யாருக்கும் தம் வீட்டு சூழ்நிலைகளை சொல்லலாம், யாருக்கும் அவரிடத்துல கண்ணீர் விடிச்சு விடுதலைகளையும் பாதுகாவலையும் சொந்தமாக்கி கொள்ளலாம். இங்க பெரிய ஒரு ஆபத்து, அந்த ஆபத்திலிருந்தே தேவன் காப்பாற்ற. யாரை காப்பாற்றுறா தெரியுமா? அவரை நம்பி அவரிட ஜெபிக்கிறதான ஒரு மனுஷன். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? ஜெபத்துக்கு பலன் உண்டு. ஜெபம் அவ்வளவு மேன்மையான உண்டு. ஜெபம் தான் ஜெயம். ஜெபம் ஜெபம் அதுக்கு ஈடு இணை ஒண்ணுமே கிடையாது. மூளையால முடியாது. அப்படின்னா ஒரு காரியத்தை இப்படி இப்படி பண்ணணும், கிளியரா ஸ்ட்ராட்டஜி பண்ணி கிளியரா சில காரியங்கள் எல்லாம் யோசித்து பண்ணு பார்த்தா வரைக்கும் முடியாது. ஆனா ஜெபம் பண்ணி பாருங்க, அதுல இருக்கிற எத்தனை ஆயிரம் தடையை அவரு மாற்றி அவர் நடத்தக்கூடியவரா இருக்கு. அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. ஜெபம் தான். அந்த ஜெபம் உங்களுக்குள்ள இல்லாம இருக்குமே ஆனா ஒட்டுமொத்த வாழ்க்கையும் போயிடும். எந்த சூழ்நிலையிலும் ஜெபம் உங்களை காப்பாத்தும். லூக்கா சுவிசேஷம் 21 அதிகாரம் 36 வசனம் சொல்லுது, இவைகளுக்கு எல்லாம் தப்ப. அப்ப இந்த இவைகளுக்கு எல்லாம் முன்னாடி என்ன இருக்கு தெரியுமா? பஞ்சம் இருக்கு, கொள்ளை நோய் இருக்கு, யுத்தம் இருக்கு, நிலநடுக்கம் இருக்கு, பல்வேறு விதமான இயற்கை சீரழிவுகள் இருக்கு. இவைகளுக்கு எல்லாம் தப்பு. ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கு எல்லாம், இப்ப நம்ம அந்த காலகட்டங்களில் தான் இருக்கு. ஆனா ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணிருக்க என்ன தெரியுமா? அதாவது இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கு எல்லாம் நீங்க தப்புறதுக்கு ஒரு காரியம் பண்ணணும். என்ன? எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்க. ஜெபம் பண்ணும்போது இவைகளிலிருந்தெல்லாம் தப்புலான்னு ஆண்டவர் சொல்றார். ஜெபம் பண்ணும்போது அவர் உங்களை உள்ளங்கைக்குள்ள வச்சு தப்பு வைப்பாருன்னு இருக்கு. ஆனா யாருக்குமே அதை பற்றி தெரியாது. அப்ப எந்த சூழ்நிலை, எந்த நெருக்கம், இவை எல்லாவற்றிலும் தப்புறதுக்கு ஆண்டவர் ஒரு வழி வச்சிருக்காரு.
என்ன திறவுகோல் தெரியுமா? பெரிய ஒரு வீடா இருக்கும், பெரிய கதவா இருக்கும், அந்த பக்கம் போகவே முடியாது. ஆனா ஒரு சின்ன ஒரு சாவி அழகா உள்ள போட்டு திருக்குனா உள்ள போயிடலாம். அந்த சாவிய ஆண்டவர் உங்க கையில தந்துட்டார். ஜெபங்கிறது அந்த சாவி. அந்த சாவியை கையில் தந்துட்டு நீ என்ன செய், அதை உள்ள போட்டு திருக்கு, அவ்வளவுதான் சொல்றாரு. ரொம்ப ஈஸியானது. உன் கை ஊனம் கிடையாது, உன் கால் ஊனம் கிடையாது. அப்ப நீ நிக்க முடியும். உன் கையில என்ன செய்யலாம், சாவியை பிடிக்கலாம், உள்ள போடுறா, டக்குன்னு ஒரு திருக்கிறா. பெரிய ஒரு அரணான ஒரு கோட்டையா இருந்தாலும் அதுக்கு போகக்கூடிய நுழைவாயில் உள்ள அந்த கதவு இவ்வளவு வண்ணமா இருந்தாலும் கூட ஒரு சின்ன சாவி உள்ள போட்டு திறக்கும் போது திறக்குது, நீங்க ஃப்ரீயா உள்ள போற. ஜெபங்கிறது அப்படிதான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஆனா எத்தனை பேருக்கு அதை விசுவாசிக்க முடியும்னா எனக்கு தெரியாது.